எல்லாரும் கேட்குறாங்க, நம்மளுடைய தலைவர் திரு annamalai அவர்களின் கோயம்புத்தூர்ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? உங்க எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் length and breadth of Coimbatore travel பண்ணிட்டேன். சிங்காநல்லூர்ல இருந்து சூலூர், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் சிட்டி, எல்லா விதமான மக்களையும் சந்திச்சாச்சு. இவங்க சோ கால்டு சொல்லக்கூடிய அது அந்த கிளாஸ் இந்த கிளாஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்றேன், தலைவர் annamalai அவர்களுடைய வெற்றி ஒரு வரலாறு காணாத வெற்றியா இருக்க போது. நம்ம எதிர்பார்க்கிற நம்பரை விட மிகப்பெரிய ஒரு மார்ஜினோட ஜெயிக்க போறார் தலைவர் annamalai அவர்கள். இது போன்ற எல்லா கேண்டிடேட்டுக்குமே நம்ம சப்போர்ட் பண்ணணும். நம்ம கேடர்ஸ், நம்மளுடைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸ், நம்மளுடைய ஸ்டார் கேம்பெயினர்ஸ் எல்லாருமே இதே போல மற்ற எல்லா கான்ஸ்டியூஷனும் ஒர்க் பண்ணி மிகப்பெரிய அளவில் எல்லாரையும் ஜெயிக்க வைக்கணும். நம்மளுடைய தாமரை சின்னத்தை ஜெயிக்க வைக்கணும். நம் பிரதமர்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மிக எழுச்சியோடு எங்களை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். நம்முடைய வடுகுபாளையத்துல 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு நாம் எல்லாம் கூட தயாராகி கொண்டிருக்கின்றோம். இன்னும் 13 நாள்ல நாம் வாக்கு செலுத்தப் போகின்றோம். அடுத்த 25 ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானிக்க இருக்கிறீர்கள். இங்க இருக்கக்கூடிய மக்களை பாருங்க, எல்லா தரப்பட்ட மக்கள் இருக்கின்றோம். சாதாரணமா வேலை செய்யக்கூடிய நாம், சாமானியர்கள், விவசாயம் பார்க்கிறவங்க, குழந்தைங்க, முதல் தலைமுறை வாக்காளர்கள், தாய்மார்கள், பெரியவர்கள், 60 ஆண்டு காலமாக தமிழகத்து அரசியலை பார்க்கக்கூடிய எல்லாரும் இருக்கிறோம் ஐயா. ரொம்ப ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, முதல் தலைமுறை வாக்காளர்கள் எல்லா இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க, அடுத்த 25 ஆண்டுகள் ஒரு வளர்ந்த நாட்டில் நான் வாழ வேண்டும், ஒரு அருமையான இந்தியாவில் இருக்கணும், பொருளாதார வாய்ப்பு நன்றாக இருக்க வேண்டும், வேலை வாய்ப்பு நல்லா இருக்கணும், இது இவங்க யோசிக்கிறாங்க. பெண்கள் நாம என்ன யோசிக்கிறோங்க, பாதுகாப்பா இருக்கணும், நம்முடைய குழந்தைகள் வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தா கூட பிரச்சனை எல்லாம் போயிட்டு வரும், எல்லாம் கஞ்சா புழக்கம் எல்லாம் பேசுறாங்க, அதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வரவே கூடாது, அதெல்லாம் வீதிக்கும் வரக்கூடாது, இது நாம நினைக்கிறோம். மத்திய அரசுடைய திட்டங்கள் பிரச்சனை இல்லாம வரணும், குடிதண்ணீர் 15 நாளைக்கு ஒரு முறை வருது, பிரச்சனை இல்லாம வரணும் நாம யோசிக்கிறோம். ஆண்கள் என்ன யோசிக்கிறாங்க, நம்ம செய்யக்கூடிய தொழில் எந்த பிரச்சனை இல்லாம இருக்கணும், குறிப்பாக பவர்லூம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு வேண்டும். சோ இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு வாக்காளரும் கூட ஏதோ ஒண்ணு யோசிக்கிறாங்க ஐயா. கான்கிரீட் வீடு இல்லாதவங்க மோடி ஐயா வீடு நமக்கு கிடைக்குமா, இந்த 5 ஆண்டுல கட்டி கொடுத்துருவாங்களா, நம்ம பேர் என்ன வரலையே, நம்ம என்ன பெனிஃபிஷியல் லிஸ்ட்ல சேர்த்தாம இருக்கிறாங்களே.
இன்னொருத்தர் நினைக்கிறோம் குடி தண்ணீர் பைப்பு மூலமா குடிக்கிற தண்ணி வருமானம். இந்த ஜனநாயகத்தினுடைய அற்புதமே அதாங்க ஐயா. 100 பேர் இருந்தாலும் 100 பேர் 100 சிந்தனையோடு நின்று கொண்டிருக்கின்றோம். ஆனா இன்னைக்கு தைரியமாக உங்கள் முன்னால் உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி annamalai சொல்றதுங்க, 100 பேருடைய சிந்தனையும் ஒரு மனிதனால் செய்ய முடியும் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருடைய எண்ண ஓட்டம் ஒண்ணு கிடையாதுங்க, எல்லாம் வேறு வேறு எண்ண ஓட்டம். இளைஞர்களுடைய எண்ண ஓட்டம் வேறு, முதல் தலைமுறை வாக்காளர்கள் எண்ண ஓட்டம் வேறு, பெண்கள் தாய்மார்கள் எண்ண ஓட்டம் வேறு. எல்லோருடைய எண்ண ஓட்டத்தையும் கூட எங்களால் சரி செய்ய முடியும். விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க முடியுங்கம்மா. இன்னைக்கு வந்து நீண்ட காலமாக நீர் மேலாண்மைக்கு வந்து எந்தவித முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறோம். கர்ம வீரர் காமராஜர் ஐயா காலத்திற்கு பிறகு எத்தனை டேம் கட்டியிருக்கிறோங்க? அந்த மனுஷன் 14 டேம் கட்டிட்டு போயிட்டாருங்க 9 வருஷத்துல. அதுக்கப்புறம் யாரு எந்த முயற்சி எடுக்காதனால ஒரு தாக்கத்தை இன்னைக்கு பார்க்கணும், தாக்கத்தை இன்னைக்கு பார்க்கணும். ஐயா உழவு சொல்லிய உழவர் ஐயா நின்றுட்டு இருக்கிறாங்க, ஐயா செல்லமுத்து ஐயா. எனக்கு விவசாயத்தினுடைய பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீர் மேலாண்மைக்கும் ஒரு புதிய டேமும் கட்டாம சுத்திட்டு இருக்கிறனால இந்த பிரச்சனை. ஏன்னா அரசு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இன்னைக்கு பாருங்க, இந்த பகுதியினுடைய கோரிக்கை 2-3 முக்கியமான கோரிக்கைகள் இந்த பகுதியில் இருக்குது. ஒன்று, இந்த பிஏபிக்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், மிக முக்கியமானது. 1958 இருந்து இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இழுத்துட்டு போயாச்சு. அது மாநில அரசு இதற்கு முன்பெல்லாம் தேர்தல் அறிக்கையில சொல்லுவாங்க, அவங்களால செய்ய முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். காரணம், அவங்க பணத்தை கொண்டு வந்து அதுக்கு போடுறது கிடையாது. அந்த பணத்தை கொண்டு போய் வேற எங்கேயோ போட்டுறாங்க. ஒரு 10,000 கோடி ரூபாய் ஒரு டேம் கட்டுறதுக்கு தமிழக அரசு இன்னைக்கு செலவு செய்வதற்கு தயாராக இல்லை. அதனால்தான் எங்களுடைய உத்தரவாதம் உங்களுக்கு, இந்த பகுதி மறுபடியும் செழிப்பாக இருக்க வேண்டும் என்றால் ஆனைமலை நல்லாறு திட்டம் வந்தே தீர வேண்டும். அதை நாங்கள் செய்து காட்டுகின்றோம். உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையினுடைய உத்தரவாதமாக நீங்கள் எடுத்துக்கள். 5 ஆண்டு காலத்தில் இந்த திட்டத்தை நிச்சயமாக நிறைவேற்றி காட்டும். அதே நேரத்தில் இங்க பாருங்க, மோடி ஐயா ஒரு ஒரு வீட்டுக்கும் கூட குடிக்கிற தண்ணி பைப்பு மூலமாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாங்க, பைப் மூலமா. ஆனா இந்த ஒரே பஞ்சாயத்துல மட்டும் பாருங்க, 100% மத்திய அரசு பணம் கொடுத்தும் கூட 20 தண்ணீர் குழாய்க்கு இணைப்பு கொடுத்து விட்டு தண்ணி வராம இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணைத் தலைவர் அராஜகம் பண்றாங்க. கேட்டா 8,000 ரூபாய் கொடுத்தா தான் தண்ணி திறந்து விடுவார். 8,000 ரூபாய் கொடுத்தா தான் தண்ணி திறந்து விடுவான். 8,000 ரூபாய் கொடுக்கணும். அம்மா, நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். 100% இது 100% மத்திய அரசுடைய திட்டம். 100% மத்திய அரசு திட்டம். பாருங்க, 100%. இப்ப எதுக்கு இந்த பிரச்சனைங்கம்மா? முதலமைச்சர் திமுக, அமைச்சர் திமுக, சுத்தி இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் திமுக, யாரு கேள்வி கேட்பான்? அதனாலதான் இந்த முறை நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலவசமாக கொடுக்கக்கூடிய திட்டத்தை கூட இங்க இருக்கக்கூடிய கும்பல், சுரண்டி பிடிக்கக்கூடிய கும்பல், உங்களை சுரண்டி சுரண்டி பிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கும்பல், 70 ஆண்டு காலமாக உங்களை சுரண்டி பிழைச்சாச்சு. ஏழை மக்களை ஏழையா வைத்திருப்பது மட்டும்தான் ஒரே நோக்கம். எலெக்ஷனுக்கு வா, பணத்தை கொடு, 5 வருஷம் கழிச்சு வா, திரும்ப பணத்தை கொடு, ஏழை மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி ஏழையா வச்சிரு. எத்தனை நாளைக்கு ஏழையா இருப்போம்?
எத்தனை நாளைக்கு சுரண்டி சுரண்டி நம்முடைய வாழ்க்கை இதே போல இருக்க வேண்டும்? ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேங்க. 100% ஒரு ரூபாய் பணம் வாங்காம கொடுக்க வேண்டிய திட்டம். அந்த அம்மா கோவப்படுறாங்க பாருங்க, பணத்தை பிடிங்கிட்டு கூட கனெக்ஷனை கொடுக்க மாட்டாங்க. உண்மைதான். உங்க நிலைமையில இருந்தா அங்க நின்று இருந்தா நானும் கோவப்படுவேன், நானும் கோவப்படுவேன். அதனால் சகோதர சகோதரிகள், நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். மத்திய அரசு மோடி ஐயா உங்களுக்கு கொடுத்தும் கூட இங்க இருக்கக்கூடிய கும்பல் அதை தடுக்கிறான். இதையெல்லாம் தவிர்க்கணும், மாற்றத்தை கொண்டு வரணும், அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் உங்கள் வீட்டு பிள்ளை annamalaiயை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில தைரியமா எடுத்து கேள்வி கேட்கணும், இல்லை இல்லாட்டி இப்படியே தான் வண்டி ஓட்டுவாங்க. அதே போல மோடி ஐயா, இவ்வளவு நலத்திட்டங்கள் கொடுக்கக்கூடிய மோடி ஐயா அவர்கள் தொடர்ந்து இன்னும் 5 ஆண்டுகள் இருக்கணும்.